ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு அமைதியான சிறுவன் வாழ்ந்தான். அவனுக்கு நண்பர்கள் இல்லை. அவன் மனசுக்குள் எப்போதும் ஒரு தனிமை. அதனால் தினமும் அவன் காட்டுக்குள் தனியாகச் செல்வான். மரங்களிடம் பேசுவான், காற்றைக் கேட்பான். அமைதியே அவனுக்கு நண்பன். ஒரு நாள் ஒரு பெரிய மரத்தின் அடியில் காயமடைந்த ஒரு சின்ன அணிலை பார்த்தான். அது பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தது. சிறுவன் மெதுவாக அருகே சென்று தன் சட்டையை கிழித்து அணிலின் காலில் கட்டினான். அவன் கைகளில் பயமில்லை, அன்பு மட்டும். அணில் அவனை நம்பியது. அன்றிலிருந்து சிறுவனும் அணிலும் தினமும் சந்தித்தார்கள். அவன் பேசுவான், அணில் அமைதியாக கேட்கும். அவன் தனிமை மெல்ல மறைந்தது. ஒரு நாள் அணில் வரவே இல்லை. ஒரு நாள், இரண்டு நாள். சிறுவன் மனம் உடைந்தது. பின்னர் ஒரு மாலை நேரம் மரத்தின் மேலிருந்து ஒரு சின்ன சத்தம். அதே அணில் இப்போது தன் குட்டிகளுடன். சிறுவன் சிரித்தான், கண்ணீருடன். அப்போதுதான் அவன் புரிந்து கொண்டான், உண்மையான அன்பு சேர்த்துக் கொள்ளுதல் அல்ல, விடுவித்தல்.